New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து சுவாரஸ்யமான விஷயங்களை MGR அவர்களை பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம். அதே போல மக்கள் திலகம் MGR அவர்களை பத்தி இந்த வீடியோலும் சுவாரஸ்யமான விஷயம் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. சோ இன்னைக்கு வந்து நம்ம எதை பத்தி சொல்ல போறோம்னு பாத்தீங்கன்னா, MGR அவர்களுடைய காலத்துலதான் தென்னிந்திய நடிகர் சங்கம் அப்படின்றது ஒண்ணு உருவாச்சு. அது ஆக்சுவலி எப்படின்னா, டைரக்டர் கே சுப்பிரமணியம் அவருடைய முயற்சியால தான் தமிழ் நடிகர் சங்கம் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல நிறுவனாங்க. அதுக்கப்புறமா MGR அவர்களுடைய ஆலோசனைப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்து தென்னிந்திய நடிகர் சங்கம் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் பெற்று அதுக்கப்புறமா MGR அவர்களே அதுக்கான தலைவராகவும் ஆகியிருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல நடிகன் குரல் அப்படின்ற பெயர்ல ஒரு பத்திரிகையை வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க சங்கத்தின் சார்பாக. அதுல ரசிகர்கள் கேட்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு பதில் அளிக்கிற விதத்துல ஒரு விஷயமும் நடந்துட்டு இருந்தது. அது வந்து MGR அவர்களே பார்த்துட்டு இருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல நடிகர் திலகம் அமெரிக்கா சென்று வந்ததுக்கு அப்புறமா அவரை வந்து பாராட்டி அவரை வந்து வரவேற்றது தென்னிந்திய நடிகர் சங்கம். அதுக்கான பெரிய ஒரு முயற்சி அப்படின்றது வந்து கண்டிப்பா மக்கள் திலகம் MGR அவர்கள் தான் வந்து அதை ஆர்கனைஸ் பண்ணி அதை கரெக்டா வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை வரவேற்றிருந்தாரு. சோ இந்த அளவுக்கு அவருடைய நடிப்புலயும் மட்டும் இல்லாம மத்த சக நடிகர்களை ஒரு யூனியன் மூலியமா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம், அவங்களுக்கு என்னென்னலாம் பண்ணணுன்றத பத்தியும் ரொம்ப எல்லாமே அமைச்சு அப்படி பண்ணிடுறதுதான் நம்மளுடைய மக்கள் திலகம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதே போல மக்கள் திலகமோட இன்னொருத்தரையும் கொஞ்சம் கம்பேர் பண்ணி, இது வந்து அவரை பத்தின விஷயம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா MGR அவர்கள் சொல்லும் போது இது அதே பக்கத்துல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா என்டிஆர் அப்படின்னு சொல்லுவோம். ராமச்சந்திரன் அப்படின்னு சொல்ற மாதிரியே ராம நாராயணன். சோ ரெண்டு பேருடைய பேர்லயும் முன்னாடி வந்து ராம அப்படி வரும். அதே போல இவரும் வந்து பாத்தீங்கன்னா நடிகர், அதுக்கப்புறமா தயாரிப்பாளர், டைரக்டர், ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வச்சிருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம முதலமைச்சரா இருந்தாங்க. இந்த மாதிரியான பல முகங்கள் கொண்டிருந்தாரு. அதே போலதான் இந்த பக்கமும் பாத்தீங்கன்னா என்டிஆர் அவர்களும் ஹீரோ, ஐ மீன் ஆக்டர், அதுக்கப்புறமா அவருக்குன்னு ஒரு தனி ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ப்ரொடியூஸ் பண்ணது, முதலமைச்சரா இருந்தாரு. இந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை MGR அவர்களுக்கும் என்டிஆர் அவர்களுக்கும். அதே மாதிரி ஒலிக்கும் போது கூட பாருங்களேன், அந்த மூன்று எழுத்து ஒரே ஓசையில இருக்கிற மாதிரியே தான் ஒலிக்குமே. இதுதான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரே மாதிரியான ஒரு ஒற்றுமை அப்படின்றது. இதுக்கப்புறமா வர காலத்துல யாருக்காவது இருக்குமான்னு தெரியல. அதே போல ஒரு குணாதிசயம் கொண்டவங்க, அதே போல நல்ல மனிதாபிநயம் கொண்டவங்க அப்படின்றது இது இவங்க ரெண்டு பேருக்குள்ள கூட ஒரு சின்ன ஒற்றுமையா இந்த இடத்துல நான் சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்காக தான் பகிர்ந்துகிட்டேன். அண்ட் மனித நேயம் அப்படின்னு சொன்னதுனால மனித நேயத்து சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். சோ ஒரு நாள் படத்தினுடைய படப்பிடிப்புல வந்து MGR அவர்கள் இருக்கும்போது பழைய நடிகர் ஆழ்வார் குப்புசாமி அவர் வந்திருந்தாரு. அண்ட் அவருடைய மகளுக்கு திருமணம் சொல்லிட்டு அதுக்கான ஏதாவது ஒரு உதவி கண்டிப்பா கிடைக்கும் அவர்கிட்ட இருந்து நம்ம வந்து அழைச்சோம்னா அப்படின்ற நம்பிக்கையில வந்திருந்தார். அதுக்கேத்த மாதிரியே அவருடைய அந்த நேரத்துக்கு தேவைப்படக்கூடிய பணத்தை கொடுத்து அவர் வந்து உதவி செஞ்சது மட்டும் இல்லாம அந்த படத்துல ஒரு கேரக்டரை வந்து நடிக்க வைக்கணுன்றதுக்காக அங்க இருந்து ப்ரொடக்ஷன் மேனேஜரா இருந்து ஸ்ரீனிவாசன் அவர்களை கூப்பிட்டு இந்த படத்துல இவருக்கு வந்து ஒரு வேடத்தையும் கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அதுல வந்து ஒரு பட்லர் வேஷம் வந்து கொடுத்திருப்பாங்க. கொடுத்தது மட்டும் இல்லாம அவருக்கான அந்த தொகையை வாங்கி கொடுத்திருப்பாங்க. அவர் ஐநூறு ரூபாய் அப்படி கொடுத்திருக்காங்க. இந்த ஐநூறு ரூபாய் வந்து அட்வான்ஸா இருக்கட்டும், அவருக்கு வந்து முடிச்சதுக்கு அப்புறமா இன்னும் அடுத்தபட்டியா அவருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீனிவாசன் அவர்கள்கிட்ட MGR அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. சோ இந்த ஐநூறு ரூபான்றது அவருக்கு பத்தாது, அந்த அவருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமா கொடுங்க, அதுதான் ஒரு ஒரு இன்டைரக்டா உதவணும் அப்படின்னு நினைச்சிட்டாருன்னா அத வந்து சும்மா நம்ம கொடுத்தோம்னா அவங்க எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு, அண்ட் அவங்க வேலை செஞ்சதுக்கான உழைப்புக்கான காசு அதாவது அது அவங்க கிட்ட போய் சேரும். அப்போ வந்து ஓகே நம்ம உழைச்சுதான் இது வாங்கியிருக்கிறோன்ற மன நிம்மதியும் அந்த நபருக்கு இருக்குமேன்ற மாதிரி அந்த எல்லா விதத்திலையும் யோசிச்சு எல்லாருக்கும் ஏத்த மாதிரி அவரால் முடிஞ்ச எல்லா உதவிகளையும் எந்தெந்த வழியில எப்படி எப்படி எல்லாம் உதவி செய்ய முடியுமோ அதை தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்திருக்கிறார் MGR அவர்கள். இதை வந்து ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து புலியூர் சரோஜா அவங்களுடைய கணவர் அவர் வந்து பகிர்ந்துகிட்ட ஒரு விஷயம். அண்ட் இதே போல இன்னொரு விஷயமும் சொல்லலாம். சோ எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா MGR அவர்கள் எப்பவுமே வந்து ஃபர்ஸ்ட் போயிடக்கூடியவர். அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்ல அவரு வந்து முன்னாடி போயிடுவாரு. அண்ட் அதுக்கப்புறமா தான் எல்லாருக்கும் வந்து எல்லாருக்குமே யார் யாரெல்லாம் அந்த செட்ல இருக்காங்களோ எல்லாருக்கும் வணக்கம் சொல்றது எல்லாமே பண்ணுவார். அதே போல யாராவது மத்த நடிகர்கள் முன்னாடி வந்தாலும் சரி இல்ல லேட்டா வந்தாலும் சரி அவங்கள வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றதுக்கு ஏத்த மாதிரி ஒரு டெக்னிக் வந்து வச்சிருக்கிறார். அது என்ன டெக்னிக்னு பாத்தீங்கன்னா, யாராவது ஒரு நடிகர் யாராவது இல்ல யார் யாரா இருந்தாலும் சரி வந்தாங்கன்னா, வணக்கம் நான் தான் MG Ramachandran இந்த மாதிரி நடிகர் அப்படின்லாம் சொல்லி அவரை வந்து வணக்கம் சொல்லி வாங்க இன்னைக்கு வந்து உங்களோட தான் நடிக்க போறோம் அப்படிலாம் சொல்லி அவர் வந்து வரவேற்பார். ஆனா நானும் சும்மா இருக்க மாட்டேன், நானும் பதிலுக்கு வந்து நான் தான் செய்யூர் கிருஷ்ணராவ் நாகேஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பதிலுக்கு சொல்லுவேன் சொல்லிட்டு நாகேஷ் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இதுல இன்னொரு என்ன டெக்னிக் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முதல்ல ஓகே நேரம் இருக்கு வாங்க போயிட்டு மேக்கப் போட்டுட்டு போன் எல்லாம் பேச வேண்டியதெல்லாம் அங்க போன் மேக்கப் ரூம்ல இருக்கக்கூடிய போன் எல்லாம் பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ணுவோம் பண்ணிட்டு வந்து உட்காந்துடுங்க, நேரத்தை வீணடிக்காதீங்க அப்படின்னு விடுவாராம். இது வந்து பொதுவா வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு சோமா நேரத்தை வீணடிக்காம வேலையை பார்க்கணும் அப்படின்றதுக்காக MGR அவர்கள் சொல்றாங்க அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட இன்னொரு பக்கம் வந்து என்னன்னா இன்டைரக்டா எனக்கா என்ன மாதிரியான ஆட்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். ஏன்னா நான்லாம் வந்து கொஞ்சம் கேப் கிடைச்சாலும் இங்க வெளில போய் சிகரெட் பிடிக்கக்கூடியது, MGR அவர்களுக்கு அவர் முன்னாடி சிகரெட் பிடிக்கிறவங்களையும் சிகரெட் ஸ்மெல்லும் பிடிக்கவே பிடிக்காது. அதனால நான் ஏதாவது வெளியில போனா சிகரெட் புடிச்சிட்டு வந்தேன்னா அவர் வந்து டென்ஷன்ல கத்தக்கூடாது அப்படின்றதுக்காகவும் சும்மா சும்மா நீ வந்து சிகரெட் போய் பிடிக்காத அப்படின்னு என்னை எச்சரிக்கை பண்ற விதத்துலயும் தான் இந்த மாதிரி போனியா மேக்கப் போட்டியா எல்லாம் படவன்னு முடிச்சுட்டு டக்குன்னு வந்து உட்காந்துட்டு சும்மா தேவையில்லாம இங்க எங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்காத அப்படின்றத இன்டைரக்டா இப்படி சொல்றது. இது வந்து என்ன மாதிரியான ஆட்களுக்கு அவர் சொல்லக்கூடிய ஒரு டெக்னிக் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே ஒரு சூப்பர் தானே, நேரடியா சொல்லாம சூசகமா சொல்லி அதே சமயத்துல அவர் வார்த்தையை மீறி அவங்களும் வெளியில போக மாட்டாங்க, வேலையும் கரெக்டா நடக்கும். அண்ட் அவர் நினைச்ச மாதிரி அவங்களுடைய உடல் ரீதியா எந்த ஒரு கெடுதியும் இல்லாம அவங்களுடைய இதுவையும் பாத்துக்கிற விதத்துலயும் சொல்றாரு. சோ MGR அவர்கள் கிட்ட இன்னும் எவ்வளவு எல்லாம் கத்துக்கணும் பாருங்க. நம்ம அவருடைய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து கேட்கும் போது அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துகிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். என்ன இப்போ அவர் வந்து நம்மளால பார்க்க முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் தான் இருக்குது. சோ தொடர்ந்து இதே போல இன்னும் நிறைய சுவாரஸ்யமான MGR அவர்களை பத்தின விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. சோ புரட்சி தலைவர் மக்கள் திலகம் MGR அவர்களை பத்தி தொடர்ந்து பார்க்கலாம். அண்ட் அது வரைக்கும் உங்களுக்கு MGR அவர்களை பத்தி எந்த விஷயம் பேசணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அனைவரும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.